இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மார்ச் 27ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை. குரோதி வருடம் பங்குனி மாதம் 13ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபமான விஷயங்கள் நிறைய நடக்கும். நல்ல விஷயங்கள் தான் நிறைய நடக்கும். சனி சந்திரன் தொடர்பு சிம்பிளா சொல்றேன். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பணம் வரணும், ஒரு பெரிய விஷயம் நமக்கு சாதகமா நடக்கணும், எதுலையுமே பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னாலும் லெமன் ஜூஸ் பண்ணி ஒரு சுவாமி மெயினா அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு ஒரு 5 பேர் பெண்மணிகளுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். சிம்பிளுங்க. லெமன் ஜூஸ்ல இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கானா? இருக்கு. ஏன்னா அது ராஜகனி. கண்டிப்பாக இந்த நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளா இருக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அம்பாள் வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில்ல மாற்றங்கள், தொழில்ல அலைச்சல்கள், பெரிய பெரிய இடங்கள், பெரிய பெரிய சவகாசங்கள், பெரிய பெரிய நபர்களுடைய தொடர்பு, எல்லா காரியங்களும் நல்ல உபதேசத்தோட வெற்றி வரக்கூடிய அற்புதமான நாள். சூப்பரா இருக்கு. காஞ்சி மகா பெரியவர் மனசார வணங்குங்க. ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், வீடு நிலப்பலன்கள், வாகனங்கள் விற்றல் வாங்குதல், அக்ரிமெண்ட் போடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதே மாதிரி ஒரு 2-3 பேரோட ஒரு பெரிய ஒரு டிராவல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சூப்பரா இருப்பீங்க. அதே மாதிரி வீட்டுல பெரியவங்களுடைய எந்த விஷயமா இருந்தாலும் உங்களை கேட்காம பண்ண மாட்டாங்க. அதுவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரத்துக்காக கடன் வாங்குறது அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது இன்றைய நாள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்கள் வீட்டுல இருக்கக்கூடிய மூத்த பெண்களிடம் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தாராளமா அதை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சூப்பரா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், கண்டிப்பா ப்ரெஷர். தேய்பிறை சந்திரனுடைய பார்வைங்கிறது பெருசா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாமல் போனா, சனி பார்வையும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ். அதனால இந்த நாள் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா போறதுதான் நல்லது. சம்டைம்ஸ் சளி, சம்டைம் தொந்தரவு, கொஞ்சம் ப்ரெஷர் எல்லாம் சேர்ந்த கலவையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு காரியத்திலையுமே ஒரு ஒரு விஷயத்திலையுமே மிக முக்கியமான ஒன்றை இன்றைய நாள் செயல்படுத்தக்கூடிய பிராப்தம். அதிவேகமாக எல்லா காரியங்களிலும் நம்ம செய்யக்கூடிய ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். ஒரு பார்வையில் இருக்கிறதுனால என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஈஸியா தாங்கக்கூடிய நெக்ஸ்ட் லெவல்ல போகக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமா சன்னியாசிகள் வழிபாடு பண்ணுங்க, மகான்கள் வழிபாடு பண்ணுங்க. ராசியான பிங்க் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள். மன சந்தோஷம் மிக அதிகம். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடையூறுகள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஆதரவுடன் நிறைய பேருக்கு வந்து என்னன்னா நீங்க உதவக்கூடிய பிராப்தம் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு நேர்மையா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமா இருக்கு. சாஸ்தா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்ல விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், அதே மாதிரி உடம்புல பிபி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கூடிய நாளா இருக்க. பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல ஒரு சின்ன சலசலப்பு அம்மாவுக்கும் உங்களுக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க பதிவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு புண்படாம பேசுங்க, சிம்பிள், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்கள் ஒரு சில பேருக்கு இந்த தொண்டை உபாதைகள், ஒரு சில பேருக்கு ஹெல்த்ல பிரச்சனை, இதெல்லாம் நீங்க பெறக்கூடிய நாள். என்னதான் பண்ணாலும் இன்றைக்கு நம்ம பிளான் பண்றது கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். எல்லா விதமான கோபம், எல்லா விதமான பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி இன்றைய நாள் வேண்டிக்கலாம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமா பார்க்கும்பொழுது செவ்வாய் பார்வை இருக்கறனால அதிக வேகமாக இருப்பீர்கள். அதுவுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சில பேர் இந்த படபடப்பு, டென்ஷன், கோவம் அதிகமா இருந்தாலும் அதை எப்படியாவது ஒரு சில விஷயங்கள் முடிக்கிறதுக்காக நம்ம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லுவோம்ல, அதுதான் இன்றைய நாள் நிறைய நடக்கும். அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்தவர்கள் பேச்சு திறமை மிக அபாரமாக இருக்கிறது. எந்த விஷயத்தையுமே நம்ம செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். பொறுமை இல்லாமல் எதுக்குமே எப்படியுமே நீங்க நடந்து கொள்ள மாட்டீர்கள். எல்லாத்துலயுமே பெரிய ஏற்றம் கொடுக்கும். அமோகமான நாளாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். ஒரு சில பேருக்கு லைட்டா பிபி, லைட்டா டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். ஆனா எதுவா இருந்தாலும் சரி செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. முதல் விஷயம் இன்றைய நாள் வந்து ஒரு வேகமா இருப்பீங்க. அந்த வேகம் வந்து உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் பெரிய ஏற்றத்தையும் கொடுக்கும் பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கலாம். முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தள்ளி போனாலும் நல்லபடியாக நடக்கலாம். விரயங்கள் கொஞ்சம் இருக்கலாம். ஆனா எல்லாமே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி செய்து முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமா நடக்கணுங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது. அது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே உங்களால பண்ண முடியாதுங்கிறது இருக்காது. சூப்பரா பண்ணுவீங்க, முடிச்சிருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.